ஆமா, உங்க அண்ணனோட வீட்டு விசேஷத்துக்கு என்ன பண்ணலாம்னு இருக்கிறியே?
என்ன ஒரு 5000 ரூபாய் முய்யுமே ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துருவோம் அத்தைங்கிற முறையில.
என்ன நீ இப்படி பேசுறிய? நம்ம புள்ள சீருக்கு 20 பவுன் நகை போடணும், 1 லட்ச ரூபா பொட்டியில வைக்கணும், மத்த செலவெல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும். உன்ன கஷ்டத்துல இருக்கும்போது கட்டன் ரைட்டா சொன்னேன்.
ஆமா, அது அவங்களோட கடமை. மாம சீருங்கிறது காலங்காலமா செஞ்சுட்டு இருக்கிறது தானே. நாம அப்படி செய்யணுங்கிற அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லதான், ஆனா நம்ம கிட்ட இன்னைக்கு வசதி நிறைய இருக்கு, நல்லா சிறப்பா செய்யலாமே.
ஐயா தர்ம பிரபுவே, உங்க தாராள மனச அங்க காட்டாதீங்க. இப்ப நான் செய்யறேன்னு சொல்றதே ரொம்ப அதிகம்தான். என் அண்ணனுக்கு என்ன செய்யணுங்கிறதே எனக்கு தெரியும்.
ஏண்டா உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கணக்கு பார்க்காம வெட்டியா செலவு பண்ற, ஆனா உன் கூட பிறந்த அண்ணனுக்கு செலவு பண்ண இவ்வளவு கணக்கு பாக்குற?
அப்படி செலவு பண்ணாதான் என் ஃப்ரெண்டுங்க என்னை மதிப்பாளுங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ராயல் ஃபேமிலி.
இன்னைக்கு இந்த வீடு காருன்னு வசதியா இருக்கமே, அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
இதுல என்ன சந்தேகம்? இதெல்லாம் நம்மளோட உழைப்புங்க.
அதான் இல்ல, உங்க அண்ணன்.
என்னங்க சொல்றீங்க?
10 வருஷத்துக்கு முன்னாடி நாம தொழில் தொடங்க காசு இல்லாம தடுமாறிக்கிட்டு நான் ஜவுளி கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தேனே. சொல்லுங்க மச்சான்.
என்ன மாப்பிள்ள, சொந்தமா தொழில் தொடங்குற நீங்க மறுபடியும் வேலைக்கே போயிட்டீங்க?
இல்லைங்க மச்சான், நானும் நிறைய இடத்த பணத்துக்கு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. சரி அதான் வேலை செஞ்ச பக்கமே ஜவுளி கடைக்கு வேலைக்கு வந்துட்டேன்.
மாப்பிள்ள, என் தங்கச்சிய எங்க வீட்டுல ரொம்ப செல்லமா வளர்த்திட்டோம். அவளுக்கு இது வேலைக்கு தாட்டி விட்டுறாதீங்க மாப்பிள்ள.
சரிங்க மச்சான்.
ஏங்க மாப்பிள்ள, ஒரு ஜவுளி கடை வைக்க எவ்வளவு ஆகு?
நான் வேலை செய்யற கடை மாதிரி வச்சா எப்படியும் ஒரு 25-30 லட்ச ரூபா வருங்க மச்சான்.
என் பேர்ல மெயின்ல ஒரு 2 சென்ட் நிலம் இருக்கு. அதை வித்தா ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு போகு. அதை வித்து நான் தர்றேன். இந்த மாதிரி ஒரு ஜவுளி கடை வச்சிருங்களே.
இந்த கடையை கூட எங்க ஓனர் விக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு.
அப்புறம் என்ன, அதையே வாங்கிருங்க.
சரிங்க மச்சான், ஆனா அந்த பணம் இப்போதைக்கு
என் தங்கச்சியோட சந்தோஷமான வாழ்க்கைக்கு முன்னாடி அந்த பணம் எனக்கு பெருசு இல்லைங்க மாப்பிள்ள. அப்புறம் நான் அந்த இடத்த வித்துதான் தர்றேன்னு என் தங்கச்சிகிட்ட நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க. நான் அந்த இடத்த வித்துதான் கொடுக்குறேன்னு தெரிஞ்சா அவ மனசு விட்டுருவா. அதான் வேண்டான்னு சொல்றேன். நீங்க மத்த ஏற்பாடு பண்ணுங்க, நான் பணத்தை ரெடி பண்ணிடுறேன்.
அன்னைக்கு மட்டும் சரியான நேரத்துல உங்க ஒண்ணா கொண்டாந்து பணம் கொடுக்கலன்னா இன்னைக்கு இன்னும் நான் ஜவுளி கடையில வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருப்பேன். 20 ஜவுளி கடைக்கு ஓனர் ஆயிருக்க மாட்டேன்.
அன்னைக்கு எங்க அண்ணன் தான் பணம் கொடுத்தாருன்னு எனக்கு அப்பவே தெரியுங்க.
தெரியுமா? அப்புறம் நீ ஒரு நாள் கூட என்கிட்ட கேட்டதே இல்ல.
எனக்கு தெரியும்னு எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா அவரு மனசு விட்டுருவாருங்க. அதனாலதான் காட்டிக்கல.
நம்ம முன்னேற்றத்துக்கெல்லாம் காரணம் அவருதான்னு தெரிஞ்சுமா நீ அவருக்கு செய்ய கணக்கு பாக்குறிய?
நான் கணக்கு பார்க்கலங்க. நீங்க எங்க அண்ணன் மேல எந்த அளவுக்கு அபிப்பிராயம் வச்சிருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்குதா நான் அப்படி சொன்னேன். எல்லாம் தெரிஞ்சும் என் அண்ணன் கஷ்டப்படும் போது நான் போய் எதுவும் செய்யலன்னு நினைக்கிறீங்களா? இடையில எங்க அண்ணனுக்கு கொடுத்தாலும் அவரு வாங்க மாட்டாரு. அதையும் மீறி எங்க அண்ணன் என்கிட்ட வாங்கினாலும் மாமன் மச்சான் கிட்ட வாங்கி திங்கிறான்னு இந்த ஊரே பேசுங்க. அப்படி ஒரு பேச்சு எங்க அண்ணனுக்கு வந்துடக்கூடாதுன்னு எங்க அண்ணன் வீட்டு விசேஷம் எப்ப வரும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேங்க. இப்ப எங்க அண்ணனுக்கு எவ்வளவு செஞ்சாலும் பணம் பெருசா தெரியாதுங்க, பாசம்தான் பெருசா தெரியும்.
அண்ணன் தங்கச்சினா உங்களை மாதிரிதான் இருக்கணும்டி.
சொல்லுங்க, என் அண்ணனுக்கு என்ன செய்யலாம்?
உன் அக்கவுண்ட்ல எவ்வளவு வச்சிருக்கே?
என்ன ஒரு 50 லட்ச ரூபா இருக்குங்க.
அந்த 50 லட்சத்தை அப்படியே அண்ணனுக்கு வச்சிரு.
எங்க ரெண்டு பேர்த்தோட பாசத்தை விட நீங்க தாங்க உயர்ந்துட்டீங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, அவருக்கு நான் செய்யற நன்றி கடன்.
ஏங்க, நான் எங்க வீட்டு விசேஷத்துக்கு ஒரு 2 நாள் இருந்துட்டு வரட்டுமா?
ரெண்டுனா இல்ல, ஒரு வாரம் இருந்துட்டு வா போ.
சரிங்க, நான் முன்னாடி கிளம்பி போறேன், நீங்க அப்புறம் வாங்க.
உறவுகள் பாசத்தால் மட்டும்தான் இணைய வேண்டுமே தவிர பகையால் அல்ல. இன்றைய தலைமுறைக்கு உறவுகளின் பாலம் அவர்களின் கண்களுக்கு தெரிவதில்லை.